கொண்ட பொழுது இந்த அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் விவசாயிகள் பிரதிநிதிகள்லாம் வைத்த கோரிக்கையை இந்த நான் எல்லா கூட்டத்திலையும் பேசினேன். ஆனால் தமிழ்நாடு அரசு அதுக்கு நடவடிக்கை எடுக்கல. ஆனால் பிரதமர் கொடுத்த உடனே உடனடியாக நேற்றைய தினம் இந்த அறிவிப்பு வெளிவருது.
காங்கிரஸ் தலைமையில
ஆக எங்களுக்கு விவசாயிகளுக்கு ஏற்கனவே பழைய முறையிலே பயிர்க்கடன் வழங்குவதிலே ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா அவளோடு கலந்து பேசி அவருடைய பிரச்சனை தீர்த்தது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது.
திமுக கூட்டணிக்கு பாமக வந்தா விடுதலை சிறுத்தைகள் வெளியேறிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல பாஜக கூட்டணியில ஓபிஎஸ், தினகரன், சசிகலாலாம் வந்தா அதிமுகவோட நிலைப்பாடு என்ன?
சார், நீங்கள் கற்பனையான கேள்வி கேட்குறதுக்கெல்லாம் நாங்கள் யூகத்தின் அடிப்படையில் இருக்கிறதெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல முடியும். சாரா பாஜக சேருமா, சரி போய் விடுதலை சேருமா, விடுதலை கட்சி சேருமா, விடுதலை சிறுத்தை கட்சி சேருமா, பா பாமக சேருமான்னு அந்த கட்சி தலைவர் கேளுங்க, அப்போ சரியா இருக்கு.
விடுதலை சிறுத்தைகள்
இதே ஒரே நிமிஷம், நீங்கள் வந்து அடுத்த கட்சி கேட்கும்போது அடுத்த கட்சி தலைவர் கேட்டால் தான் தெரியும்.
நீங்க நீங்க வட மாநில வட மாவட்டங்கள்ல
என்னை கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் பதில்?
வட வட மாவட்டங்கள்ல நீங்க பிரச்சாரம் பண்ணும்போது வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு அதை வலியுறுத்துனீங்க.
அதெல்லாம் முடி அதெல்லாம் முடிஞ்சு போன கதை.
இப்ப தென் மாவட்டங்கள்ல அந்த
அதை ஏன் நீங்கள் இதை எடுத்து பத்திரிகையில் போட்டு விறுவிறுப்பான செய்தி வரணும், மக்களில் ஒரு குழப்பத்தை உண்டாக்கணும், அந்த கேள்வி கேட்குறீங்க. இப்போ தான் என்ன, இப்போ நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. மத்திய அரசு என்ன உத்தரவு போட்டுருக்குது? நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் தானே, தயவு செய்து கேட்குறேன், இதை பெருசு பண்ணாங்க. இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு சில விஷமத்தனமான கேள்வி கேட்டு இதை ஒரு பத்திரிகையிலே ஊடகத்தில் வெளியில் வந்து அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை உண்டாக்கும்னு நினைக்கிறீங்க. அது நடக்காது. ஏன்னா இப்போல்லாம் அதெல்லாம் தாண்டி போய் இன்றைக்கு மத்திய அரசு ஒரு உத்தரவு பிறப்பிச்சு அதன்படி இந்தியா முழுவதும், தமிழ்நாடு இந்தியா முழுவதும் ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டாங்க.
காங்கிரஸ் தலைமையில
அதோட முடிஞ்சு
காங்கிரஸ் தலைமையில தவெக காங்கிரஸ் கூட்டணி போடுறதா ஒரு மூன்றாவது கூட்டணி உருவாறதா சொல்றாங்க.
சார், மத்திய அரசு தமிழகத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியை வரி-
காங்கிரஸ் தலைமையில தாவேக்காவோட சேர்ந்து மூணாவது கூட்டணி உருவாறதா சொல்றாங்க.
சார். இன்னும் எட்டு மாதம் இருக்குது தேர்தலுக்கு, எது வேணாலும் நடக்கலாம். நாங்கள் எப்படி எப்படி நாங்கள் வந்து அதை பதில் சொல்ல முடியும்? யோகத்தின் அடிப்படையிலாம் பதில் சொல்ல முடியாது. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்குது, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்குது. அந்தந்த கட்சிகள் அந்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் தான் அவள் முடிவு செய்வாங்க.
ஏன்னா தாவக
ஆனா மத்திய அரசு தமிழகத்துக்கு
ஓபிஎஸ் வந்து மத்திய அரசு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இப்ப அந்த கல்விக்கான நிதியெல்லாம் கிடைக்கல மாநில அரசுக்கு அப்படின்னு சொல்லி
அல்ல அவரை கேளுங்க, என்ன ஏங்க கேட்குறீங்க சார்? நான் தான் சொல்கிறேன், எங்களை சம்மந்தப்பட்ட கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
சார் உங்க நிலைப்பாடு என்ன சார்?
அடுத்த அடுத்த தலைவர் எங்களுடைய நிலைப்பாடு தான் நான் ஏற்கனவே சொல்லிட்டோம். இதையெல்லாம் நல்லா சிந்திச்சு பாருங்க. இது எப்போ வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வந்தது. அப்போ தான் காங்கிரஸ் ஆட்சி. எமர்ஜென்சி போய்ட்டு தான் இன்றைக்கு மாநில பட்டியலிருந்து மத்திய பொதுப்பட்டியலுக்கு மாற்றினாங்க. இன்ன வரைக்கும் என்ன பண்ண? பதினாறு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க. சிந்திச்சு பாருங்க. ஐந்து ஆண்டு காலம் பாரதிய ஜனதாவில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் பங்கு பெற்று ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது. காங்கிரஸோட அஞ்சு வருஷம் ஆட்சி அதிகாரம்.
மறைந்த விபி சிங் மத்திய பிரதமராக இருக்கும்போது அந்த அமைச்சர்கள் இடம்பெற்றிருந்தாங்க. ஐக்கிய குஜராத் அந்த அமைச்சர்கள் இடம்பெற்றிருந்தாங்க. மரியாதைக்கு தேவகவுடா அவருடைய அமைச்சர். பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற பொழுது மத்திய பொதுப்பட்டியலிருந்து ஏன் மாநில பட்டியலுக்கு மாற்றலை? ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது தாங்க நம்ம மாற்ற முடியும். ஏன் அடுத்த ஆண்டு இப்போ தேர்தல் வர இருக்குது, அதை மையமாக வச்சு இன்றைக்கு வந்து இந்த பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே உண்மையிலேயே இந்த பிரச்சனை தீர்வு காண வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் எண்ணி இருந்தால் அவர்கள் மத்தியில் ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது மத்திய பொதுப்பட்டியல் கல்வி மத்திய பொதுப்பட்டியலிருந்து இங்கே மாநில பட்டியல் தாராளமாக மாற்றிருக்கலாம்.
ஓரணிகள் திமுக பத்தி உங்க கருத்து சார்?
இதான் எல்லா மீட்டிங்கும் சொல்லிகிட்டே இருக்கல,
இருந்தாலும் இதை கொஞ்சம்
சார், பாஜக பாஜகவும்
எல்லா எல்லா பொதுக்கூட்டத்திலையும் சொல்லிகிட்டே இருக்கிறேன். அதையும் அப்படியே எடுத்துப்பாங்க.
சார்,
என்டிஏ உடைய தமிழ்நாடு தலைவர் நீங்க தான். நம்ம கூட்டணியில யார் யாருண்ணா இருக்கா?
யாரு
என்டிஏ தமிழ்நாட்டுல.
எங்கள் கூட்டணியில் அதிமுக பாரதிய ஜனதா இருக்குது.
தமிழ்நாடு.
பாரதிய ஜனதா கூட்டணியில் பல கட்சிகள் இருக்குன்னு இன்னும் எட்டு மாத காலம் இருக்குது. எட்டு மாத காலம் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு உங்களுக்கு யார் யாரெல்லாம் இருப்போம் என்பது பத்திரிகை ஊடகத்தை வைத்து தெளிவாக நான் குறிப்பிடுவேன். நன்றி, வணக்கம்.